ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல dmk, டிவிகே, ஏடிஎம்கே இந்த மூணு கட்சிகள் போட்டியிட்டா உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
DMK party.
திமுக party.
S.
எதனாலண்ணே?
அது செயல் செயல்பாடுகள் ஓரளவு கணிசமான முறையில் நல்ல முறையில் போயிட்டு இருக்குது.
நல்ல முறையில் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
திமுகவோட செயல்பாடுகள் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குது.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் உங்களுடைய ஆதரவு dmk பார்ட்டிக்கு தான்.
dmk party. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
சார், கம்மிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் dmk, ஏடிஎம்கே, டிவிகே மூணு கட்சிகள் வந்து போட்டியிட போகிறாங்க. அதில் உங்களோட ஆதரவு யாருக்கு sir?
D M K.
Why sir?
They been performing well. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு மாற்றணும்?
ஓகே, இல்லை என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன்.
சார், கண்டிப்பாக performance is much better sir.
அதான் சார், என்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? அவங்களோட கொள்கைகள்னு எதனா ஒன்று இருக்கும்ல?
சார், கொள்கைகள்லாம் அவங்க என்ன சொன்னாங்களோ ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருக்காங்க சார்.
ஓகே
டெஃபினட்டாக much better performance. Administration capacity கண்டிப்பாக டிஎம்கேல இருக்கிறவங்க அளவுக்கு மற்றவங்க கிட்ட இருக்கிறதா எனக்கு தெரியல சார்.
ஓகே சார், இப்போ தொடர்ந்து லஞ்சம் அஹ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
லஞ்சம் இல்லாத காலம் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் நீங்கள்.
ம்
லஞ்சம் இல்லாத காலமே இல்லை. எல்லா நேரத்திலும் லஞ்சம் இருக்குது.
ம்
எல்லா ரூல்லையும் லஞ்சம் இருக்குன்னு சொல்லின்னு தான் இருக்கும். Nothing has been proved.
ம்
பல வழக்குகள் பல இது போட்டுன்னு தான் இருக்காங்க.
கிளம்பு.
பட் ஆனால் இது வரைக்கும் ப்ரூவன் வந்து ஒரே ஒரு லேடி தான். ஸோ அதனால் லஞ்சத்தை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை sir. Performance general state level is going well.
Sir, நிறைய பேருக்கு வந்து இவங்களுடைய ஆட்சி பிடிக்கல, செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்றாங்க.
அது வெறும் மீடியாவில் தான் சார் பேசுகிறாங்க. நேரடியில் யாருக்கிட்டையும் அப்படி எதுவும் இல்லை sir. I am just a general public. என்ன கேட்டிங்க, நான் பதில் சொல்கிறேன்.